வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு சமரசமும் இல்லாத முழுமையான நஞ்சில்லா வேளாண் நடைமுறைகளில் நிர்வகிக்கப்படும் உங்கள் அர்வின் ஃபார்ம்ஸில் கடந்த 2 நாட்களாக கருப்பு கவுனி நெற்பயிரில் களை எடுக்கும் பணியை தொடங்கியுள்ளோம். இயற்கை விவசாயத்தில் எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் எவ்வுயிரையும் இம்சிக்காமல் ஒரு உயிரை நம்பி மற்றொரு உயிரின் பிழைப்பு என்கின்ற உயிர் சங்கிலியின் சுழற்சியில் உண்ணும் உயிர் அனைத்திற்கும் அமுதை மட்டுமே தருகின்றோம் என்கின்ற உணர்வு மட்டுமே நஞ்சில்லா உழவுக்கான தடைக்கற்கள் அனைத்தையும் ஆரோக்கியமான சமூகத்தின் கட்டமைப்பிற்கான அடிக்கற்களாக மாற்றியமைக்கும் மனோபாவத்தை எங்களுக்கு அளிக்கின்றது. இக்காணொலியை கவனியுங்கள் நண்பர்களே. சிறு புழு பூச்சிகள் வாழும் பசுமையான வரப்புகள், பறவைகளுக்கான மரங்கள், களைகளாய் உள்ள சிறு புல் பூண்டுகளை சேற்றில் மிதித்து நுண்ணுயிர்களும் வாழ தகுந்ததாய் உள்ள நிலம், இந்நிலத்தை நம்பி வருவாய் ஈட்டும் எளிய மக்கள் என அனைத்துயிரிகளையும் வாழ வைக்கும் உயிர் பன்மய வேளாண்மையை பாருங்கள். நீங்கள் உண்ணும் உணவு இது போன்ற கட்டமைப்பிலிருந்துதான் விளைவிக்கப்படுகின்றதா என்பதனை சிந்தித்து பாருங்கள். உண்ணும் உணவுதான் ஆரோக்கியம் என்பதனை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.